அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ சிசி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய காலை வணக்கம் நண்பர்களே. மேஷ ராசி அன்பர்களே, மேஷம் பொது பலன்கள். உங்கள் தினசரி செயல்களை செய்வது கடினமாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். இன்று அமைதியுடன் இருக்க வேண்டியது அவசியம். மேஷம் வேலை தொழில். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமை அவசியம். யு உங்கள் சகபணியாளர்களுடன் உரையாடும் பொழுது அமைதியான முறையை கடைபிடிக்க வேண்டும். மேஷம் காதல் திருமணம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்கள் துணையுடன் நட்போடு பழகுங்கள். மேஷம் பணம் நிதிநிலைமை. பணத்தை தக்க வைத்துக் கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். செலவுகளை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். மேஷம் ஆரோக்கியம். இன்று நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபம் பொது பலன்கள். சாதகமான பலன்களுக்கு உங்கள் புத்திசாலித்தனத்தில் நம்பிக்கை வைத்து செயலாற்றுங்கள். ஷூ உங்களது நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் இதற்கு உதவும். ரிஷபம் வேலை தொழில். உங்கள் பணி மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். யூ உங்களிடம் உள்ள திறமைகளை வெளிக்கொணர வேண்டும். ரிஷபம் காதல் திருமணம். உங்கள் துணையை புரிந்து கொண்டு அவரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் ஏற்படும். ரிஷபம் பணம் நிதிநிலைமை. உங்கள் நிதிநிலைமை சிறப்பாக இருக்கும். பயனுள்ள வகையில் இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். ரிஷபம் ஆரோக்கியம். இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்கள, மிதுனம் பொது பலன்கள். பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க இயலும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் சிறிது முயற்சி எடுக்க வேண்டும். மிதுனம் வேலை தொழில். பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படும். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றினால் திறமையாக செயலாற்ற முடியும். மிதுனம் காதல் திருமணம். இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் துணையிடம் பேசும்போது பொறுமை அவசியம். மிதுனம் பணம் நிதிநிலைமை. இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களிடம் பணம் இருந்தாலும் திருப்திகரமான நிலை இருக்காது. மிதுனம் ஆரோக்கியம். செரிமான கோளாறு பிரச்சினைகள் ஏற்படலாம். கடக ராசி அன்பர்களே, கடகம் பொது பலன்கள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். யூ உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். யூ தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். கடகம் வேலை தொழில். உங்கள் பணிகளை கையாள்வது கடினம். பூ அதிகரிக்கும் வேலை காரணமாக தவறுகள் நேரலாம். கடகம் காதல் திருமணம். உங்கள் துணையுடன் சகஜமாக பேசுவதன் மூலம் உறவில் திருப்தி நிலவும். கடகம் பணம் நிதி நிலைமை. இன்று பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த இயலாது. பணம் கரைந்துவிடும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கடகம் ஆரோக்கியம். இன்று கவலையின் காரணமாக பதட்டமாக காணப்படுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மம் பொது பலன்கள். மனதில் உள்ள குழப்பங்கள் காரணமாக மேற்கொண்ட செயல்கள் தாமதமாக முடியும். உங்கள் அஜாக்கிரதை காரணமாக விலைமதிப்பு மிக்க பொருளை இழக்க நேரும். சிம்மம் வேலை தொழில். இன்று பயணங்கள் ஏற்றலாம். ஹூ அதனால் பதட்டம் காணப்படும். இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியளிப்பதாக இருக்காது. சிம்மம் காதல் திருமணம். இன்று விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பேச்சுவார்த்தை மூலம் கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முடியும். சிம்மம் பணம் நிதி நிலைமை. இன்று அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்ள நேரும். இது தவிர்க்க இயலாதது. சிம்மம் ஆரோக்கியம். கால்கள் மற்றும் தோள்களில் வலிகள் காணப்படும். உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி பொது பலன்கள். ஆன்மீகம் மற்றும் அது சம்பந்தமான ஈடுபாடு மகிழ்ச்சியை அளிக்கும். அனுபவம் மூலம் இன்று பாடம் கற்கும் வாய்ப்பு ஏற்படும். கன்னி வேலை தொழில். உங்கள் பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன் உங்களால் செய்ய இயலும். இதன் மூலம் உங்கள் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். கன்னி காதல் திருமணம். இன்று உங்கள் துணையிடம் இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் பொருத்தமான ஜோடிகளாக திகழ்வீர்கள். கன்னி பணம் நிதி நிலைமை ஒன்று எல். இன்று பணம் மிகுதியாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்க முடியும். இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். கன்னி ஆரோக்கியம். இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதும் இருக்காது. மிகுந்த துடிப்புடன் காணப்படுவீர்கள். துலா ராசி அன்பர்களே, துலாம் பொது பலன்கள். நீங்கள் விரைவாக செயலாற்றி உங்கள் பொறுப்புகளை எளிதில் முடிப்பீர்கள். ஷூ உங்கள் கனவுகள் நனவாகும். யூ உங்களின் நேர்மறையான மனப்பாங்கின் மூலம் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். துலாம் வேலை தொழில். நீங்கள் ஆற்றும் பணியின் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும். யூ உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள்.
துலாம் காதல் திருமணம். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். துலாம் பணம் நிதிநிலைமை. எதிர்பாராத பண வருவாய் காணப்படும். இதனால் மிகுந்த திருப்தி உங்களுக்கு ஏற்படும். துலாம் ஆரோக்கியம். இன்று உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக சௌகரியமாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகம் பொது பலன்கள். நீங்கள் உங்கள் முயற்சியின் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதன் மூலம் சாதகமான பலன்களை பெறலாம். விருச்சிகம் வேலை தொழில். உங்கள் பணிக்கு உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் எண்ணுவீர்கள். ஷூ இதனால் உங்கள் தன்னம்பிக்கை குறையும். டூ குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. விருச்சிகம் காதல் திருமணம். உங்கள் துணையிடம் உங்கள் மனதில் உள்ள பதட்டத்தையும் ஏமாற்றத்தையும் காண்பிப்பீர்கள். விருச்சிகம் பணம் நிதி நிலைமை. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இன்று பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. விருச்சிகம் ஆரோக்கியம். இன்று கால் வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற உபாதைகளுக்கு ஆளாவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு பொது பலன்கள். உங்கள் உறுதியின் மூலம் சிறந்த பலன்களை காண்பீர்கள். வெற்றியின் மீதான உங்கள் நம்பிக்கை காரணமாக வெற்றி உங்கள் கதவை தட்டும். தனுசு வேலை தொழில். நீங்கள் பணிகளை எளிதாக ஆற்றி நற்பெயரை பெறுவீர்கள். உங்கள் சக பணியாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். அவர்கள் உங்கள் திறமைகளை பாராட்டுவார்கள். தனுசு காதல் திருமணம். இன்று உங்கள் துணையிடம் நட்புறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். தனுசு பணம் நிதி நிலைமை. இன்று உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்கள் சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தனுசு ஆரோக்கியம். ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏதும் காணப்படாது. இன்று அமைதியாக ஓய்வாக காணப்படுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, மகரம் பொது பலன்கள். இன்று சிறப்பான நாளாக இருக்காது. என்றாலும் இறை வழிபாட்டின் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சமாளிக்கலாம். உங்கள் குடும்பத்துடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். மகரம் வேலை தொழில். நீங்கள் பணிகளில் தவறுகள் செய்வீர்கள். அதனை உங்கள் மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். அந்த வேலையை திரும்ப செய்ய கூறுவார்கள்.
மகரம் காதல் திருமணம். உங்களின் மாறுபடும் மனநிலை உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். ஆரோக்கியமான உறவிற்கு நீங்கள் இன்று சகஜமாக இருக்க வேண்டியது அவசியம். மகரம் பணம் நிதிநிலைமை. கடன்கள் மூலம் பணம் பெறுவீர்கள். அதனைக் கொண்டு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். மகரம் ஆரோக்கியம். பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். எதையும் இலேசாக எடுத்துக்கொண்டால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். கும்ப ராசி அன்பர்களே, கும்பம் பொது பலன்கள். இன்று மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் துடிப்புடன் இயங்க தேவையற்ற கவலைகளை விட்டொழிக்க வேண்டும். கும்பம் வேலை தொழில். உங்கள் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தவறுகள் நேராமல் உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். கும்பம் காதல் திருமணம். இன்று நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். இது உங்கள் நடத்தையில் வெளிப்படும். இது உங்கள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். கும்பம் பணம் நிதிநிலைமை. நிதிநிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். கும்பம் ஆரோக்கியம். தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்பட நேரலாம். தியான பயிற்சி மேற்கொள்வது நல்லது. மீன ராசி அன்பர்களே, மீனம் பொது பலன்கள். நீங்கள் இன்று வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். உங்கள் செயல்களில் உணர்ச்சிவசப்படாமல் யதார்த்தமாக இருங்கள். அமைதியாக இருங்கள். மீனம் வேலை தொழில். இன்று பணிகள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதாக உணர்வீர்கள். எனவே திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையுடன் பணியாற்ற வேண்டும். மீனம் காதல் திருமணம். உங்களின் ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இம்மாதிரி உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மீனம் பணம் நிதிநிலைமை. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. உங்கள் நிதிநிலைமையை சிறப்பானதாக ஆக்க பயனுள்ள யுக்திகளை கையாள வேண்டும். மீனம் ஆரோக்கியம். முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் மனக்கவலைகளை தவிர்த்தல் நல்லது. சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. பிரார்த்தனை சிறந்த பலன்களைத் தரும். மேலும் தகவலுக்கு ராசிபலன் பற்றி அறிய எங்கள் அஸ்ட்ரோ சிசியை சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். நன்றி, வணக்கம்.